ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எனக்கு தோன்ற விஷயத்த ஒரு விஷயத்த நான் அதை பற்றி பேசியிருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நெக்ஸ்ட் இதை பற்றி நம்ம போடலாமா வேணாமா இல்லை இதை ட்ராப் பண்ணலாமான்ற ஐடியா எனக்கு கிடைக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிறதுலே INSTAGRAM தான் இன்றைக்கி மோஸ்ட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். INSTAGRAM use பண்ணால் யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக 6th standard 5th ஸ்டாண்டர்ட்லாம் இப்போ டேட்டா மாற்றி போட்டு யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது INSTAGRAM. இப்போ அதை பற்றி நம்ம என்ன பேச போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிறதுலே மோசமான அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் இந்த ரீல்ஸு. ஸோ நிறைய பேர் மேக் பண்ணுறாங்க. நம்ம வந்து டிக்டாக்கை ஒழிச்சிட்டோம், ஸோ அதனால் நிறைய விஷயம் பேன் ஆகிட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அதை விட மோசமானது INSTAGRAM, அதை விட மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. நீங்கள் நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. ஒரு ஃபோன் வாங்கும்போது INSTAGRAM இருக்கா, இதில் என்ன இருக்க போது, மிஞ்சி போனால் பேச போகிறாங்க, வேற என்ன அப்படின்னு நினைக்கிற இடத்துல இன்னும் மோசமான விஷயம்லாம் இருக்குது. அதை விட டார்க் சைடுன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்ட விஷயமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணுறவங்கள பொறுத்து அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதை பற்றி தான் நீங்கள் பேசலாம்னு இருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போது நீங்களும் INSTAGRAM use பண்ணுறீங்க, நானும் INSTAGRAM use பண்ணுறேன். மோஸ்ட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். ஏன் அந்த காலத்து 90s 80s அவங்களோட மாமா அப்பா அவங்களுக்குலாம் இப்போ வந்து ஃபோன் கொடுத்து இன்ஸ்டா யூஸ் பண்ணுங்கள், ஸோ ஷேர் சாட்னு ஒரு ஆப் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள், ஸோ ஸ்க்ரால் பண்ணி ரீல்ஸ் பாருங்கள் இப்படின்னு போயிட்டு இருந்த டைம். இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இதே டைமில் நிறைய ஆப்ஸ் இருக்குது. மோஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாத ஆப், அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த ஸ்ட்ரிப் சாட்டு, டேங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆப்பாக வருது. ஸோ ஏன் இந்த ஆப்பை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம INSTAGRAMல செலிப்ரிட்டியாக ஒருத்தவங்களை எடுத்துக்கிறோம். சரி, இவங்களை பார்க்குறோம், என்னடா இவ்வளோ லைக்ஸ், இவ்வளோ வியூஸு, இவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சில பேர் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஏதோ ஒரு இடத்துக்கு போய் வெறும் கை நீட்டினாலே போதும், அந்த பொண்ணு ஃபேஸை காட்டினா போதும், நம்ம எவ்வளோ காஜா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஜஸ்ட்டு அந்த பொண்ணு ஸ்மைல் ஒரு சிரிச்சிட்டா போதும், அவன் இன்னைக்கு செலிப்ரிட்டி. ஒரு பொண்ணு கை நீட்டினா போதும் செலிப்ரிட்டி. அந்த பொண்ணோட போஸ்ட் சரி, இவங்க உனக்கு ஒருத்தி செலிப்ரிட்டி ஆக்கிட்டாங்கப்போ ஓவர் நைட்டில் 70, அதாவது வெறும் 70 பீப்புள்ஸ் இருந்த ஒரு INSTAGRAMோட அக்கௌண்ட்டு ஓவர் நைட்டில் 712K அப்படின்னா அப்படி என்ன அந்த பொண்ணு பண்ணியிருக்கான்னு போய் அக்கௌண்ட்டில் பார்த்தா வெறும் ஒரு மூஞ்சி தெரியாத ஒரு ஃபோட்டோ ஒன்று, ஒரு மூஞ்சி தெரிகிற மாதிரி ஒரு ரீல்ஸ் ஒன்று, இவ்வளோ தான். இதுக்கு 700. இப்போ நம்ம கஷ்டப்பட்டு உட்காந்து வீடியோ எடுத்து போட்டு மேக் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணுறோம், நமக்கு ஒன்றும் இருக்காது. சரி, அதை பற்றி கவலை இல்லை. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த ரீல்ஸ் எல்லாம் எப்படி எடுத்து போடுறாங்க, பொண்ணுங்க எப்படி லைவ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இருந்திருக்கும். ஸோ அதில் அந்த பையன் ஒரு இது சொல்லியிருப்பான், இப்போ நான் வந்து கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து பண்ணாதான் எனக்கு நான் அவ்வளோ வியூஸ் வரும். அந்த பொண்ணு கேட்டிருப்பேன், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுமான்ட்டு. நானும் பொண்ணாக பிறந்திருந்தா அங்கங்கே காமிச்சா நான் இது வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ அது எந்த அளவுக்கு எனக்கு அதை பார்க்கும்போது தோணுச்சு அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு உண்மை அப்படிதான் இருக்கு. ஏன்னா இந்த ஆப்ல நான் பார்க்குற ஒரு பொண்ணா இருக்கட்டுமே, இன்னைக்கு செலிபிரிட்டின்னு சொல்றாங்க, இதே பொண்ணு இதோட டார்க் சைட் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே சப்ஸ்கிரிப்ஷன் லைவ்னு சொல்லிட்டு ஒன்று போடுது. பட் அதே பொண்ணு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீயா நானா ஷோ இந்த மாதிரி ஷோக்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி என்ன இப்படி காட்டினா தப்புன்னு சொன்னாங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு அழுத, நான் கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு அப்படின்னு சொன்ன பொண்ணு இப்போ 4 வருஷம் கிட்டத்தட்ட கழிச்சு இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு ஸ்லாட் வச்சிருக்கேன், அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன், இதில் லைவ் வர்றவங்க வரலாம், ஸ்லாட் கம்மியாக என்ன சொல்றது, ஸ்லாட் அவைலபிளாக இருக்கு, சீக்கிரம் அவைலபிள் போடுங்க, நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நாங்கள் நீங்கள் என்ன சாரி கேட்குறீங்களோ அந்த சாரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்க. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றது வந்து என்னோட பாயிண்ட்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு கிரியேட்டர் ஒருத்தர் இருப்பார், நமக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நிறைய கிரியேட்டர் இருக்காங்க. ஸோ மான்கோரி அவரெல்லாம் எடுத்துக்கோங்களேன். ஸோ அவரோட அடுத்த கண்டென்ட் என்னவா இருக்கும், ஸோ அவர் என்ன போட்டிருப்பாரு, ஸோ அவர் என்ன பேசியிருப்பாரு, ஏன்னா அவங்க நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு அதை நீங்கள் காசு கொடுத்தா பார்க்கலாம்னு சொல்லி வச்சிருந்தது காலம் போயிட்டு, இப்போ நான் எதை வேணால் காட்டுறேன், நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, நான் லைவ் போடுறேன், நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிற காலத்துக்கு வந்தாச்சு. சரி பரவாயில்ல, இந்த சப்ஸ்கிரிப்ஷனில் யாரெல்லாம் இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா சில பேர்லாம் லட்சக்கணக்கில் இந்த சப்ஸ்கிரிப்ஷன்லேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மோஸ்ட்டாக நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், INSTAGRAM வந்து நார்மல் சேட் ஆப்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அதை செக்ஸ் சாட் லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ இதில் ஒருத்தி நம்ம பார்க்குறோம், இவங்க நம்ம செலிபிரிட்டி, இவங்க நம்ம ரோல் மாடலாக வச்சு போயிட்டு இருக்கும்போது அவங்க இங்கே வந்து செலிபிரிட்டியாக தெரிறாங்க. பட் இவங்க இன்னொரு ஆப்பில் டேங்கோவோ ஸ்ட்ரிப் சாட்டோ அந்த ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாஸ்க்கை போட்டுட்டோ இல்லை மாஸ்க் போடாமையோ, ஸோ அவங்க அதில் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கு என்ன வேணா பண்ணுறாங்க. சரி, இது அவங்களோட தனிப்பட்ட விருப்பமாகவே இருக்கட்டுமே, பிரச்சனையே கிடையாது. ஏன் அவங்கள நீங்கள் செலிபிரிட்டி ஆகணும்னு இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்து பண்ணுறீங்க? ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு ஆக்டர் ஆகும் அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், நம்ம நடிக்கணும், நம்ம நடிக்க தெரிஞ்ச போதும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் காட்டினாலே போதுன்ற அளவுக்கு ஆக்கிட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம லெவலை கொண்டு வந்துட்டோம். ஒரு பொண்ணை கொண்டு பார்த்தா போதும், டக்கு டக்குன்னு ஃபாலோ ஃபாலோ ஃபாலோ. பையனா அடிச்சு என்ன என்ன வேணா பண்ணிருக்கட்டும், பாட்டு பாடிருக்கட்டும், பேசியிருக்கட்டும், என்ன வேணா பண்ணிருக்கட்டும், பையன்னு பார்த்தாலே தூக்கி எறிஞ்சிடறோம். பட் டேலண்ட்டுக்கு மதிப்பு இருக்குன்னு சொல்கிற இதே இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் நல்லா பாடுவான், சூப்பராக பண்ணுவான். பட் அவனுக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேச சொல்லிட்டே இருப்பான், ப்ரோ நான் இவ்வளோ போடுறேன், பட் எனக்கு இவ்வளோ லைக்ஸ் வருது. என்கிட்ட சொல்லுவான், உங்களவுக்கு கூட எனக்கு ஒரு 100 கூட வர மாட்டேங்குது ப்ரோ, 10 20 நின்றது அப்படிங்க. ப்ரோ அதே இடத்துல அவனுக்கு தெரிஞ்ச ஒரு அவன் கிளாஸ்மேட்டு ஒன்றும் போட மாட்டான், ஒரு டிஎஸ்ஆர் ஒரு நல்ல ஃபோட்டோ, அவ்வளோதான். லைக்ஸை பார்த்தோம் அப்படின்னா 26K, 10K, 11K. அப்போ அவனுக்கு எப்படி மோட்டிவேஷனாக தோணும்? மோட்டிவேஷனே வராது அவனுக்கு கடைசி வரைக்கும். சரி, அப்படிதான் பண்ணிட்டு இருக்க காலம் போய் இன்னைக்கு அந்த ஃபெமினிசம் பேசுகிறாங்க, இதை பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அவங்க ஒரு செட் ஆஃப் டைம்ல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ நம்மளும் இப்படி பிறந்துருக்கலாமோ, இப்படி பண்ணிருக்கலாமோ. இப்போ அவங்க சொல்கிறாங்களா, நான் ஒரு ஆம்பளை பிறந்தா வெளியே சுற்றி இருப்பேன், இங்கே போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம இவ்வளோ தூரம் ஒரு டேலண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. டேலண்ட் இல்லைன்னா சொல்ல முடியாது. உலகத்தில் எல்லாருக்குமே டேலண்ட் இருக்கும், யாரும் இல்லைன்னு கிடையாது. பட் இந்த மாதிரி ஏன் பண்ணணும் அப்படின்ற கேள்வி யாரும் கேட்கறதே கிடையாது. கமெண்ட்ல, அதாவது இப்போ ரீசெண்டாக அந்த கமெண்ட் ட்ரெண்டிங் வேற, எவனாவது ஒரு போஸ்ட்டை போட்டால் போதும், டக்குன்னு கமெண்ட்ல அப்படி போய் பார்த்தோம் அப்படின்னா அவன் அவன் சில பேர் கழுவி ஊற்றிருப்பான், சில பேர் வர்ணிச்சிருப்பான், சில பேர் ரசனையாக பேசியிருப்பான். ஒவ்வொருத்தன் ஒரு விஷயத்த பண்ணுறான். பட் நமக்கு அதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, ஓகே இது வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு மூவ் ஆகுதுன்னு நம்ம நினச்சிட்டு நம்மளோட ப்ரைவேசியை நம்மளே காட்டுறோம். சும்மா நம்ம ஃபோனை வச்சுட்டு ஒரு விஷயம் பேசினாலே அது வந்து ஈஸியாக நம்ம ஃபோனுக்கே தெரியுது, நம்ம பேசுறது என்ன பேசணுன்றதை அவங்க ஒட்டு கேட்குறாங்கன்னு நமக்கு தெரியும். குரோமில் நம்ம என்னதான் மறைச்சி வச்சு இன்காக்னிட்டோ டேப்ல உட்காந்து விட்டு படம் பார்த்தாலும் அதுவுமே தெரியும். ஸோ மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு இப்போ ஃபைன் போடுறாங்க, ஏன் அப்படி நீங்கள் அதை வந்து ஒட்டு கேட்குறீங்க பார்க்குறீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது ஓப்பனாகவே ஏன் வல்கரை நம்ம வந்து காட்டணும் அப்படின்ற சைடில் வந்து எனக்கு புரியவே இல்லை. அதுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வச்சு லைவ் வச்சு அதை நம்ம ஏன் காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம், ஏன் அவங்கள பெரிய ஆள் ஆக்குறீங்க அப்படின்ற விஷயம் புரியவே இல்லை. அப்போ உட்காந்து கஷ்டப்பட்டு பேசுகிற ஒருத்தன், இல்லை உட்காந்து கஷ்டப்பட்டு நடிக்கிற ஒருத்தன், அவங்களாம் இப்போ எங்கே போவாங்க? சரி, ஒன்றுமே இல்லாதவனா செலிபிரிட்டி ஆக்குறீங்க பரவாயில்ல, செலிபிரிட்டி ஆனால் நல்லவனா இருந்தால் பரவாயில்லையே.
அவங்க நாளைக்கு இது ஆயிட்டு நாளைக்கு அவங்களுக்கு வந்து நீங்கள் அது என்ன ஆக்சுவலி பண்ணுறாங்கன்னா, கஷ்டப்பட்டு வர்றவன் வந்து ஓகே இதுக்கப்புறம் நம்ம இப்படி போகணும், இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு இருக்கிற மத்தியில் டக்குன்னு ஒருத்தன் பெரிய ஆளாக்குறீங்க. இப்போ அவன் சோம்பேறியாக உட்காந்துட்டு வெறும் காட்டிகிட்டே உட்காந்து ரீச் பண்ணிட்டு போயிடும். இப்போ அவனுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாது. அடுத்து எது தப்பாக இருக்கோ அதை தானே பண்ணுவான். இப்போ ரீசெண்டாக சொல்லணும், அந்த திவாகர் அவரை கூட இப்போ அவன் அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணி விட்டீங்க. இவனுங்க காசு வேணுன்றக்காக ஒவ்வொரு சேனலும் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஆனால் சும்மா இல்லை, வாயை திறந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றது, யார் யாரை பற்றி தப்பாக பேசுகிட்ட பெரிய பெரிய அளவுக்கு தப்பாக பேசினா நம்ம ரீச் ஆகலான்ற ஒரு மென்டாலிட்டி ஆகணும். அவனுக்கு சொல்லிட்டான், இப்படி பண்ணுங்க இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்னோன்னா அவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு இதான். இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து INSTAGRAMல எப்படி போர்ட்ரே பண்ணுறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு அதை பற்றி பேசுகிறவங்களும் இருக்கான். இல்லை இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன வேணால் பேசுவேன், ஏன்னா என்கிட்ட INSTAGRAMனு ஒன்று இருக்குது, போட்டால் தான் 100 பேர் பார்க்குறாங்களா அப்படின்ற மென்டாலிட்டிக்கு வந்துட்டோம். ஸோ பரவாயில்ல அப்படின்னு இருந்துட்டு போயிட்டாலும் இப்போ ஒரு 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 ஃபேமிலி, அதாவது ஒரு பையனை நம்ம தப்பாக பேசுகிறோம், பேசும்போது நம்ம யோசிக்கிறது எல்லாம் அவனுக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையை பேசியிருந்தா கூட சரி உண்மையில அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு இருக்கும். பொய் சில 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 சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எவனாவது ஒருத்தன் லூசனமாக பேசுவாங்க, அவனே கூப்பிட்டு வச்சிருப்பாங்க, வாங்க நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசினா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு INSTAGRAMல போட நம்ம நம்பிட்டு நம்மளும் அதை ஸ்டோரி தூக்கி போடுவோம். யாராவது ஒருத்தங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்றத கேட்க கூட வேண்டாம், ஆனால் அது தப்புன்னு தப்புன்னு தெரிஞ்சால் கூட நம்ம தூக்கி இவங்க தப்புன்னே சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 சேனல் சேர்ந்து ஒரே விஷயத்த பேசிட்டாங்கன்னா அது உண்மை. பட் உண்மையான விஷயம் அங்கே பின்னாடி நடக்கிறதுன்றது யாருக்குமே தெரியாது. அதாவது யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டு போய் செக் பண்ணி விசாரித்து அதை போட்டிருப்பாங்க, அதை நம்ம பார்க்கறதே கிடையாது. எந்த இடத்துல எது நமக்கு வந்து பார்த்தோம்னா சார் எப்படி பண்ணியிருக்கான் பாரு, எப்படி பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தான் தேடுறோமே தவிர உண்மை எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம தேடுறதே கிடையாது. எல்லாரும் இன்னைக்கு எல்லாரும் நான் இப்போது நானுமே இப்போ என்னையுமே எடுத்துக்கலாமே, ஒரு ரெண்டு மூணு ஒரு கேர்ள் ஃபாலோவரை வச்சுருக்கோம் வச்சுக்கலாம், நல்லா ஒரு வீடியோ போடுற ஒருத்தர் நான் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, இப்படி உள்ள ஒருத்தர் இப்படி ஃபாலோ பண்ணுறான், நீ ஏன் பண்ணுற, நீ ஏன்டா எங்களை கேட்குற அப்படிங்க. நியாயமான விஷயம். சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு பார்க்குற அளவுக்கு எனக்கு அவ்வளோ இது இல்லைப்பா. என்னோட பாயிண்ட் தான். யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க, ஒன்று ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணணும் சரி. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்களே உங்கள் அக்கௌண்ட் எடுத்து பாருங்களேன், நமக்கு தெரிஞ்சவங்களை விட நமக்கு தெரியாதவங்களை ஃபாலோ பண்ணிருப்போம். தெரிஞ்ச பொண்ணுங்களோட நம்ம கூட படிச்சவங்களோட விட தெரியாத பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். யார் அதாவது நம்ம இப்போ எப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நல்லதையும் விட்டுட்டு கெட்டதையும் விட்டுட்டு நடுவில் போய்கிட்டு இருக்கோம். இது என்னடா சம்மந்தமே இல்லாம ஒரு ட்ராக், அது நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு என்ன பார்க்கும்போது கண் குளிர்ச்சியாக இருக்கா ஓகே அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஏன் மேக் பண்ண அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற INSTAGRAMையும் நம்ம இப்போ மாற்றிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவுமே இல்லாமல் போகலாம் மேபி. இப்படி இவங்க பண்ண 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 நம்ம சப்போர்ட் பண்ண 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 அவங்களை ஏற்ற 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 கடைசி வரைக்கும் அதுவும் இல்லாமல் போயிடும். அண்ட் இன்னும் நிறைய ஆப் இருக்குது. எப்பா ஒரு விஷயத்தை தேடி போக போக இன்னும் நிறைய ஆப் கிடைக்கும் போது ஓகே ஃபைன் what ever உள்ள இன்னும் நிறைய கிடக்குது அப்படின்ட்டு. இதோட பார்ட் 2 கூட கண்டிப்பாக நான் போட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய கிளிப்ஸ் வச்சு போடலாம். இப்போ நான் பேசி போடுறேன், இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்ட் 2 போடலாமா வேணாமான்ற ஒரு ஐடியா வச்சிருக்கேன். அது வந்து கிளிப்ஸ் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் என்னடா சும்மா இவன் பேசியே போடுறான் என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ பார்ட் 2ன்னு ஒன்று கண்டிப்பாக நான் ரெடி பண்ணுவேன். அதில் வந்து என்ன அப்படின்னா எதை மீன் பண்ணி இதை நான் பேசுகிறேன் அப்படின்றத உங்களுக்கு ப்ரூஃபாகவே எடுத்து வைப்போமே. ஸோ அப்போ புரிஞ்சிடலாம், ஓகே நம்ம இதை தேடி போனோம், இதை ஃபாலோ பண்ணோம், இது இப்படி பண்ணோம், பட் அவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது மோஸ்ட்டாக மோஸ்ட்டாக இது யார் பண்ணுறாங்கன்னா கேர்ள்ஸே தான் பண்ணுறாங்க. ஏன்னா நானே நிறைய வீடியோ பார்க்கும்போது நினைப்பேன், ஏன்டா இவங்க இப்படி பண்ணணும், ஏன்னா இவங்க ஒரு ஃபேமில் இருக்காங்க, நடிக்கிறாங்க, ஃபேம் ஆக்கிட்டாங்க, ஸோ இவங்க அதுக்கப்புறம் சும்மா இருக்கலாம்ல. நேற்று கூட அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பொண்ணு பேசின ஒரு விஷயம் இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும், பேர் சொல்ல விரும்பல. ஆனால் என்ன அப்படின்னா, என்னை வந்து நான் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தனோ இல்லை பஸ்ஸில் போயிட்டு இருந்தேனோ, என்னை பார்த்து இதை மறைச்சிக்கோங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அது கேட்கும்போது அழுகையாக வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து வியூஸ் வரலன்றக்கா டக்குன்னு அந்த இந்த இடுப்பு லைட்டை காட்டுறது, அதை காட்டுறது, இதை காட்டுறதுன்னு சொல்லிட்டு எதை அப்போது அன்னைக்கு பேசின அந்த பொண்ணு எங்கே போனான்? அப்போ அந்த பொண்ணு தெரிஞ்சு போச்சு, இப்படி பண்ணால் இவனுங்க ஃபாலோ பண்ணுவானுங்க, அலைஞ்சிட்டு வருவானுங்க, நாக்கு தொங்க போட்டு வருவானுங்க, நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டு. ரீசெண்டாக சொல்லணும்னா ஒரு யூடியூபர் ஃபேமிலி கூட இதான், பைலட் பவி சம்திங், நிறையா அவங்க விஷயம் நான் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கே ஆக்சுவலி அவங்களை பிடிக்கும், ஒரு சில விஷயத்தில் அவங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன். பட் இப்போ அவங்களே ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோஸ்லாம் அந்த மாதிரி ரைட்டாக ஒரு 18+ மாதிரி போட்டுட்டு, நாங்கள் போடலை அது ஃபேக் ஐடி போடுறதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அக்கௌண்ட் போய் பார்த்தா அவங்களோட ஒரிஜினல் அக்கௌண்ட்டு. என்ன பேசுகிறேன், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்படி போட்டால் லைக்ஸ் வருது, இப்படி போட்டால் வியூஸ் வருது, காசுக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க பண்ணுறாங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா, கொஞ்சம் நமக்கு இப்போ ஒரு விஷயம் நமக்கு தெரியாது, அதை பண்ணுறோன்னா ஓகே, தெரிஞ்சே பண்ணிட்டா நான் தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னா அது எப்படி சொல்கிறது? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உத்து பாருங்களேன். எல்லாருமே நம்ம பார்க்கறதுனால, நம்ம லைக் போடுறதுனால, நம்ம யூஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு காசுன்றதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு INSTAGRAMலயோ FACEBOOKலயோ ஒருத்தர் என்ன சொல்கிறான், நீ இப்படி போடு, அது இன்ட்ராக்ஷன் வரட்டும், இவ்வளோ வியூஸ் வரட்டும், நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் காட்டலாம், இன்னும் கொஞ்சம் காட்டலாம். நமக்கே ஒரு செகண்ட்ல நீ எதுக்குடா அதை காட்டுன்ற அளவுக்கும் வந்துட்டு போயிடும். ஸோ ஒரு பாய்ஸை பார்த்து, அதாவது ஃபேம்னு ஒன்று இருக்குது, டிஃபேம்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் நம்ம நினச்சிட்டு இருக்காங்க நம்ம வந்து நம்ம டேலண்டானவங்க, அதனால நம்மளை ஃபேம் பண்ணுறாங்க நினைப்போம். நீ பண்ணுற கிரிஞ்சாக இருந்தாலும் உன்னை ஃபேம் பண்ணுவாங்க, நீ பண்ணுற டிஃபேமாக இருந்தாலும் உன்னை ஃபேம் பண்ணுவாங்க. ஸோ டிஃபேமாங்கிறது கூட இப்போ எல்லாருமே வந்து இந்த அதாவது பான் ஸ்டார்னு ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குப்பா. உனக்கு அப்படி காட்டணும்னு நினச்சா நீ அதில் போய் உட்காந்து பண்ணிட்டு போயிடலாம்ல. ஏன் INSTAGRAMனு ஒரு வச்சுட்டு உன்னை நம்பி ஒரு ஃபாலோவர் 1,00,000 பேர் வர்றாங்க அப்படின்னா நீ இதை காட்டுவேன்னு தான் வராங்க. அப்போ நீனும் கிட்டத்தட்ட அவங்க ரேஞ்ச் தானே. ஸோ வித்தியாசம் இருக்காது இல்லை. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் என்னோட பாயிண்ட்டாக அதில் எடுத்து வைக்கிறேன். நீ வந்து INSTAGRAM இதுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் வந்து INSTAGRAM owner கிடையாது. ஆனால் இப்படி நீ யூஸ் பண்ணலாம், நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நீ எதுக்கு யூஸ் பண்ணுற அப்படின்றத பொறுத்து. பட் யாராவது ஒருத்தங்க, நீங்கள் ஒரு பையனா நான் பையனா கேட்குறேன், நீ யோசிச்சு பாரு. நீ ஒரு சப்போர்ட் பண்ணுறவனை நீ வந்து ஃபாலோ பண்ணி நீ அவனை மேலே கொண்டு போறியா, இல்லை ஒரு காஜுக்காக ஒருத்தையை ஃபாலோ பண்ணி நீ மேலே கொண்டு போறியா, இல்லை ஏதோ ஒரு இடத்துல கை காட்டினா கை நீட்டினா எனக்கு ஒரு ஃபேஸ் பிடிச்சிருக்கு ஸ்மைல் பிடிச்சிருக்கு நீ ஃபாலோ பண்ணி கொண்டு போனியான்றதை யோசிச்சு பாரு. பாதி பேருக்கு ஃபாலோவர்ஸே இருக்காது. இவங்க டேலண்டாக இருக்காங்க, இவங்களை நம்ம மேலே ஏற்றுறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் ஒருத்தன் பண்ணுறது கிடையாது. எல்லாருமே எதுக்கு பண்ணுறோம், இவளை எனக்கு பிடிச்சிருக்கு, இவ அடுத்த போஸ்ட் இப்படி போடுவா, அடுத்த போஸ்ட் இப்படி போடுவா, சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு இப்படி போடுவா, அதை பார்க்கறதா நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இதில் நிறைய அக்காக்கள் வேறு இருக்காங்க, நாலஞ்சு அக்காக்கள். ஸோ அடுத்தடுத்த ரீல்ஸில் அதெல்லாம் பற்றி பேசலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் காசு ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கொடுக்குறீங்களா அப்போ எனக்கும் கொடுங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் யாரோட எதுவும் பெருசாக சொல்ல விரும்பலை. இதுதான் நடக்குது, இதான் நடந்துட்டு இருக்கு, இனிமேல் இதோட மோசமாக நடக்க போகுது. அது யார் வீட்டில் வேணா இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். ஏன்னா அப்படி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. நம்ம யாருமே இப்போ நம்ப முடியாது. அவ்வளோ ஆப்ஸ் இருக்குது, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, யாரும் அதை கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க அவங்கவுங்க லைஃப்பை பார்த்து போய்கிட்டே இருக்குமா, ஸோ அது பெருசாக கண்டுக்கிறது இல்லை. நாளைக்கு அவங்க வீட்டில் இந்த பிரச்சனை நடக்கும்போது ஆமாம் அன்றைக்கே பேசினாங்க, எல்லாம் சொன்னாங்க, யாரும் கேட்கல. எனக்கு பாருங்க இவ்வளவு நிலைமை. ஏன்னா அவங்க வீட்டில் நடந்துட்டு தான் இருக்குது நிறைய பேர் வீட்டில். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸாக இருப்போம், பார்ப்போம் நம்ம வீட்டில் உள்ளவங்க எப்படி டேக்கிள் பண்ணி கொண்டு போகிறாங்கன்ட்டு. அப்படி இன்ஸ்டாகிராமையும் ரொம்ப சிம்பிளாக நினைக்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு 7th படிக்கிற பையன்கிட்ட ஃபோன் இருக்குது. அந்த பையன் இந்த வெப்சைட்டில் தான் பிட்டு படம் பார்க்குறான் அப்படின்றத விட இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ கிரிஞ்சாக பார்க்குறானே அப்படின்ற ஒரு காலம் வந்துருச்சு. ஸோ இன்ஸ்டாகிராமையும் தப்பாக பார்க்குற காலம் வந்துருச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்லையும் அவேர்னஸாக இருக்குன்றது தான் என்னோட பாயிண்ட்டு. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக பாட்டு வேணால் கீழே பாட்டுன்னு சொல்லுவேன், கண்டிப்பாக நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK மேன்ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஏதாவது கண்டென்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை பற்றி போடுவேன். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.